கேட்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஏன் இன்னைக்கு விழுப்புரம் கூட்டத்துக்கு நீங்க வரீங்க? இன்னைக்கு உங்களால பேச முடியுமா? வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு திமுக அரசு கொடுக்க வேண்டும் என்று உங்களால பேச தைரியம் இருக்கா? எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லிட்டு இருக்கார், இப்ப இப்ப பேசுவார் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விழுப்புரத்துக்கு வந்து நான் தான் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தேன், ஆனால் எங்களை விட்டு ஓடி சென்றார்கள் அப்படின்னு இந்த வசனம் எல்லாம் பேசிட்டு, அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். நீ எப்படி கொடுத்த எப்படி கொடுத்த என்ன கொடுத்தேன்னு எனக்கு தெரியல. நாங்க மட்டும் உங்க கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சியில வரலன்னா இந்நேரம் அன்னைக்கே உங்க ஆட்சி இழந்திருக்கும், அன்னைக்கே நீங்க வீட்டுக்கு போயிருப்பீங்க. எங்களால தான் இரண்டாண்டு காலம் நீங்கள் முதலமைச்சராக தொடர்ந்தீர்கள். தொடர்ந்து இரண்டாண்டு காலம். அப்போ எங்க ஐயா உங்களை மூன்று முறை நேர்ல வந்து சந்திச்சார்ல, நான் உங்களை நாலு முறை வந்து சந்திச்சேன். எங்க கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் சந்திச்சாங்க. எதுக்கு? இடஒதுக்கீடு கொடுங்க. உங்க கூட நாங்க கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சேர்றப்போ பத்து கோரிக்கைகளை கொடுத்துதான் சேர்ந்தோம். அதுல முதல் கோரிக்கை என்ன? வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு. ரெண்டாவது கோரிக்கை என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து. அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகளில் தடுப்பணையை கட்டு. அடுத்த கோரிக்கை என்ன? டாஸ்மாக் கடையை மூடு. இப்படி பல கோரிக்கைகள் தானே கொடுத்தோம். அதுல என்ன கோரிக்கை நீங்க நிறைவேற்றினீங்க? ரெண்டாண்டு கால முதலமைச்சரா இருந்தீங்களே, அப்ப ஏன் நீங்க வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்கல? கடைசி நிமிஷத்துல அதுல எப்படி கொடுத்தாருன்னு தெரியல உங்களுக்கு. பல முறை சொல்லிட்டேன் நான். கடைசி நாள் அப்புறம் ஐயா சொல்லிட்டார், இந்த தேர்தல்ல பாருப்பா நானும் ஐயாவும் பேசிக்கிட்டோம், இந்த தேர்தல் நமக்கு உங்க நீங்க நாற்பத்தி நாலு வருஷமா உழைச்சிட்டு இருக்கீங்க இடஒதுக்கீடுக்காக, இந்த தேர்தலில் பயன்படுத்தி இடஒதுக்கீடு நம்ம வாங்கலாம், தேர்தல் நமக்கு முக்கியம் கிடையாது, இடஒதுக்கீடு ஏன்னா இந்த பிள்ளைங்க எல்லாம் படிக்கணும், படிச்சு வேலைக்கு வாங்கணும், அதுதான் முக்கியம். அந்த எண்ணத்துல தான் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா உங்க கூட நாங்க கூட்டணி வருவோம்னு சொன்னோம். அது வரைக்கும் கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி கடைசியில் ஐயா உறுதியா இருந்தார், இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா நாங்க உங்க கூட கூட்டணி வரதுக்கு வாய்ப்பே இல்லை, நூறு பர்சன்ட் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி பிறகுதான் பிறகுதான் அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஓஹோ இவரு விடமாட்டார் போல இருக்குன்னு சொல்லிட்டு தான் அப்புறமா தயார் பண்ணானுங்க. கடைசி நாள் நாலு மணிக்கு தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறது. தேர்தல்ல தேர்தல் ஆணையம் அறிவிச்ச பிறகு இடஒதுக்கீடு கொண்டு வர முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பன்னெண்டு மணிக்கு ஜி கே மணி கிட்ட போய் எடப்பாடி பழனிசாமி ஒரு லிஸ்ட் கொடுத்து, பாரு இவ்வளவுதான் பட்டியல் உங்களுக்கு, இவ்வளவுதான் இடம் இந்த தேர்தலில், இந்த கையெழுத்து போட்டீங்கன்னா ஒரு மணிக்கு நான் சட்டம் கொண்டு வரேன்.
ஜி கே மணி ஐயா கிட்ட போன் பண்ணி கேட்கிறார், ஐயா திடீர்னு இப்படி சொல்றாரு அவரு. ஐயாவுக்கு கோவம் வந்துடுச்சு. மணி, வெத்து பேப்பர்ல நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், போய் அவர்கிட்ட போய் கொடு, எங்களுக்கு சீட்டுலாம் வேண்டாம், இடஒதுக்கீடு கொடுக்க சொல்லு, வேற எதுவும் வேண்டாம். அதன் பிறகு என்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கினாங்க. வந்து ஒரு மணிக்கு சட்டத்தை கொண்டு வராங்க. அறகுறையா சட்டம், அவசர சட்டம். இதே சி வி சண்முகம் தான் அந்த சட்டம், சட்டத்துறை அமைச்சர் அவர். சி வி சண்முகத்துக்கிட்ட நான் மூணு வாரமா பாலு, நம்முடைய வழக்கறிஞர் பாலு மூலமா நான் கேட்டுட்டு இருக்கிறேன். பாலு, நீங்க அவரை போய் பாருங்க, சி வி சண்முகம் போய் பார்த்து அந்த டிராப்ட் கேளுங்க, சட்டம் டிராப்ட் கேளுங்க, டிராப்ட் கேளுங்கன்னா ஒவ்வொரு முறையும் பாலு போயிட்டு சி வி சண்முகம் பார்த்த அப்புறம், அண்ணே அந்த டிராப்ட் சின்னையா கேட்கிறேன், நான் கொடுங்க என் சட்டம் டிராப்ட் கேட்கறேன்னா, பாலு நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு, நீ கிளம்பு அப்படி பேசுவார்ல அவசரமா, அப்படி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. என்னத்தையா பாத்துக்கிறீங்க நீங்க, என்னையா பாத்துக்கிறீங்க? அரைகுறையா ஒண்ணு பண்ணிட்டு அப்ப தெரியாது எங்களுக்கு. பத்தரை பர்சன்ட், அப்புறம் ரெண்டரை பர்சன்ட், அப்புறம் ஏழு பர்சன்ட், இப்படி மூணா பிரிப்பாங்களான்னு தெரியாது. பத்தரை பர்சன்ட் ஒன்பதரை பர்சன்ட் இருந்ததுன்னா ஒன்னும் பிரச்சனை இருந்திருக்காது. அது மட்டும் இல்ல, பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் உடைய பரிந்துரை, அந்த கமிஷனுடைய பரிந்துரை இருந்ததுன்னா இன்னைக்கு எந்த நீதிமன்றமும் அதை ரத்து பண்ணிருக்க முடியாது. ஆனா சி வி சண்முகம் என்ன பண்ணிட்டாரு, அந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனுடைய பரிந்துரை பண்ணிட்டார். கமிஷனுடைய பரிந்துரை பண்ணாம சேர்மன் தலைவருடைய பரிந்துரை பண்ணதுனால தான் இவ்வளவு பிரச்சனைக்கும். சரி, கடைசி நிமிஷத்துல கொடுத்தீங்க. அது நீதிமன்றத்துல இந்த இடஒதுக்கீடு ஏன் ரத்து பண்ணாங்கன்னு சொன்ன காரணம் தெரியுமா? கடைசி நிமிஷத்துல எப்படி நீங்க கொடுத்தீங்க? ஒண்ணு அறகுறையா ஏன் கொடுத்தீங்க? பேக்வர்ட் கமிஷன் கமிஷனுடைய ரிப்போர்ட் இல்ல, சேர்மனுடைய ரிப்போர்ட் வந்திருக்கு. இதெல்லாம் சொல்லிதான் அந்த இடஒதுக்கீடு ரத்து பண்ணாங்க. அது எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அது அவங்களுக்கு நல்லா தெரியும். நான் கொடுக்கிற மாதிரி கொடுப்பேன், எலெக்ஷன் கமி இது நீதிமன்றத்தில் ரத்து பண்ண போறாங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. திட்டமிட்டு தான் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நான் தான் கொடுத்தேன், இது மாதிரி ஒரு பெரிய தியாகி அவர் கொடுத்தாராம். அதை நம்ம கூட்டணி போலன்னா நம்ம துரோகி, இவங்க கூட வந்தா நம்ம தியாகி. ஒவ்வொரு முறையும் இவங்க கூட வந்து வந்து காவடி பிடிச்சிக்கிட்டு இவர் தோல்ல சுமந்துக்கிட்டு இவரை முதலமைச்சர் ஆக்கிட்டு இவர்கிட்ட போய் ஐயா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க ஐயா, ஐயா ஜாதி வாரி கணக்கு நடத்துங்க ஐயா, ஐயா இந்த சாராய கடையை மூடுங்க ஐயா, ஐயா எங்க ஊர்ல நந்தன் கால்வாய் திட்டம்னு எங்க பாட்டன் முப்பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்து எங்க கோரிக்கை இருக்குது, அதை நிறைவேத்துங்க ஐயா. நான் பண்றீங்க? எங்க பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்து கோரிக்கை நந்தன் கால்வாய், நந்தன். எத்தனை பேர் வந்தீங்க நீ?
இப்படி டேய் ஏன்னா கையை காமி, ஏன் கையை காமி, சும்மா இருங்க, டேய் சும்மா இருங்க, எதுக்கு சும்மா போற போட்டோம். இதை அதை சிந்திங்க. நான் கேட்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஏன் இன்னைக்கு விழுப்புரம் கூட்டத்துக்கு நீங்க வரீங்க? இன்னைக்கு உங்களால பேச முடியுமா வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு திமுக அரசு கொடுக்க வேண்டும் என்று உங்களால பேச தைரியம் இருக்கா? பேச மாட்டார், பேச மாட்டார். ஏன்னா அவருக்கெல்லாம் மனசுல கொடுக்கல, சும்மா ஏதோ கூட்டணி ஜெயிக்கணும், ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஏமாத்திடணும். சரி, எடப்பாடி பழனிசாமி விட்டுடு, ஏன் சி வி சண்முகம் பேச சொல்லிட்டு இது வரைக்கும் பேசியிருக்காரா? இது வரைக்கும் பேசியிருக்காரா? இல்லையே. சிவகுமார் நிக்கிறான் எம்எல்ஏ சிவகுமார், அஞ்சு நம்ம கட்சி அஞ்சு எம்எல்ஏ கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு சட்டமன்றத்தில் போய் பிரச்சனை பண்ணாங்களே, நாலு மாதத்துக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணி கொடுத்துதான் ஆகணும்னு சட்டம் போட்டு பிரச்சனை பண்ணாங்க. அப்போ அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்கிற அதிமுக ஏதாவது ஒரு எம்எல்ஏ வாய் திறந்தாங்களே? அப்புறம் அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்காங்க அதிமுக, ஒரு எம்எல்ஏ வாய் திறந்து இதுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும் ஒரு எம்எல்ஏ வாய் திறந்தாங்களா? பிறகு எந்த தைரியத்துல வந்து ஓட்டு கேட்கிற நீங்க? எந்த தைரியத்துல கேட்கறீங்க வந்து? எந்த தைரியத்துல எங்களை பத்தி நீ பேசுற? எங்களை பத்தி பேசுறது கூட உங்களுக்கு தகுதி கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், சமுதாயம் புரிஞ்சுக்கணும், அதெல்லாம் புரிந்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த ரெண்டு கட்சியும் அவ்வளவுதான். இந்த ரெண்டு கட்சியும் இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்தை பயன்படுத்தணும். இந்த ரெண்டு பெரிய சமுதாயம் ஓட்டுக்காக கொடி பிடிக்கணும், கோஷம் இடணும், கோஷம் போட்டு ஓட்டு போடணும், அவ்வளவுதான். இந்த ரெண்டு சமுதாயத்தை முன்னேற்ற விட மாட்டாங்க, ரெண்டு பேரும் விட மாட்டாங்க. அதனால்தான் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த முடிவு எடுத்திருக்கிறோம், போதும்பா, ரெண்டு பேரும் ஆண்டது போதும். இவர்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது. ரெண்டு கட்சியும் இன்னைக்கு செய்யறது வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.